சபரிமலையின் 18 படிகளும் அதன் சிறப்புகளும். சபரிமலை ஐயப்பன் கோவில் என்றாலே பக்தர்களின் எண்ணத்தில் தோன்றுவது 18 படிகள்தான். விரதமிருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயனை 18 படி ஏறி சென்று தரிசிக்கின்றனர். சுவாமியை இவ்வாறு தரிசிக்க ஒரு மண்டலம் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று படியேறி முழு பலனையும் பெறுகிறார்கள். இந்த 18 படிகளும் ஒவ்வொரு படியும் ஐயப்பனின் திருநாமங்களாக அழைக்கப்படுகின்றன. ஒன்றாம் படி குளத்தூர் பாலகன், இரண்டாம் படி ஆரியங்காவு ஆனந்த ரூபன், மூன்றாம் படி எரிமேலி ஏழை பங்காளன், நான்காம் படி ஐந்து மலை தேவன், ஐந்தாம் படி ஐங்கரன் சோதரன், ஆறாம் படி கலியுக வரதன், ஏழாம் படி கருணாகர தேவன், எட்டாம் படி சத்திய பரிபாலகன், ஒன்பதாம் படி சர்க்குணசீலன், 10ஆம் படி சபரிமலை வாசன், 11ஆம் படி வீரமணி கண்டன், 12ஆம் படி விண்ணவர் தேவன், 13ஆம் படி மோகினி பாலகன், 14ஆம் படி சாந்த சொரூபன், 15ஆம் படி சர்க்குணநாதன், 16ஆம் படி நற்குல கொழுந்தன், 17ஆம் படி உள்ளத்தமர்வோன், 18ஆம் படி ஸ்ரீ ஐயப்பன். 18 படிகளும் அதன் தத்துவங்களும். முதல் 5 படிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களையும், 6 முதல் 13 படிகள் வரை அஷ்டமா சித்திகளையும், 14, 15, 16 படிகள் மூன்று வித குணங்களையும், 17வது படி ஞானத்தையும், 18வது படி அஞ்ஞானத்தையும் குறிக்கின்ற வகையில் அமைந்துள்ளன. சபரிமலையில் கோவிலில் அமைந்துள்ள 18 படிகளும் தெய்வாம்சம் நிறைந்தவை. ஒன்றாம் படியில் சூரியனும், இரண்டாம் படியில் சிவனும், மூன்றாம் படியில் சந்திரனும், நான்காம் படியில் பராசக்தியும், ஐந்தாம் படியில் செவ்வாயும், ஆறாம் படியில் ஆறுமுக பெருமானும், ஏழாம் படியில் புதனும், எட்டாம் படியில் மகாவிஷ்ணுவும், ஒன்பதாம் படியில் குரு பகவானும், 10ஆம் படியில் பிரம்மனும், 11ஆம் படியில் சுக்கிரனும், 12ஆம் படியில் திருவரங்கனும், 13ஆம் படியில் சனீஸ்வரனும், 14ஆம் படியில் யம தர்மனும், 15ஆம் படியில் ராகுவும், 16ஆம் படியில் காளியும், 17ஆம் படியில் கேதுவும், 18ஆம் படியில் விநாயகரும் அமைந்துள்ளனர். ஐயப்பன் சுவாமி மகிஷியை வதம் செய்த போது பயன்படுத்த ஆயுதங்கள் 18. அவை வில், வாள், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முள்தடி, முகதலம், கதை, அங்குசம், பாசம், பிந்திபாலம், வேல், கடுநிலை, பாசம், சக்கரம், பரிகம், சரிகை. இந்த 18 வகை ஆயுதங்களும் 18 படிகளாக அமைக்கப்பட்டுள்ள என்பது ஒரு ஐதீகம். சாஸ்தாவின் 18 படிகளும் தத்துவத்தை விளக்குகின்றன. ஒவ்வொரு படியிலும் அடியெடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு தீய பழக்கங்கள் நம்மை விட்டு நீங்குவதாக ஐதீகம். முதலாம் படி காமம், இரண்டாம் படி குரோதம், மூன்றாம் படி லோபம், நான்காம் படி மோகம், ஐந்தாம் படி மூர்க்கம், ஆறாம் படி மாச்சரியம், ஏழாம் படி வீண் பெருமை, எட்டாம் படி அகங்காரம், ஒன்பதாம் படி பிறரை இழிவுபடுத்துதல், 10ஆம் படி பொறாமை, 11ஆம் படி இல்லறப்பற்று, 12ஆம் படி புத்திர பாசம், 13ஆம் படி பணத்தாசை, 14ஆம் படி பிறவி வினை, 15ஆம் படி செயல் வினை, 16ஆம் படி பழக்க வினை, 17ஆம் படி மனம், 18ஆம் படி புத்தி. ஒவ்வொரு படியிலும் அடியெடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு தீய பழக்கங்களும் நம்மை விட்டு நீங்குவதாக ஐதீகம். 18 தேவதைகளை வழிபாடு செய்வதற்காக படி பூஜைகள் நடத்துகிறார்கள். அவை என்னவென்றால் சபரிமலை, பொன்னம்பலமேடு, கவுண்டமலை, நாகமலை, சுந்தரமலை, சிற்றம்பலமேடு, கல்கிமலை, மாதங்கமலை, மயிலாடுமலை, ஸ்ரீமாதமலை, தேவர்மலை, நீலக்கல் மலை, தலப்பாறை மலை, நீலிமலை, கரிமலை, புதுச்சேரி, அப்பாச்சிமேடு, இலஞ்சிப்பாறை. 18 என்ற எண்ணுக்கும் வரலாற்றுக்கும் சிறப்புண்டு. பாரத போர் நடைபெற்றது 18 நாட்கள். ராமாயண போர் நடைபெற்றது 18 மாதங்கள். தேவ அசுர போர் நடந்தது 18 ஆண்டுகள். எனவே 18 என்ற எண் மிக முக்கியத்துவமானது. நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல், நம்மை முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாமல் நமது வினைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன. இவற்றை களையவே நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் தீய குணங்களை விட்டு விலக்கி பிறவி பெருங்கடலில் முக்தியடைய வழிகாட்டுகிறது. புண்ணியம் தருகின்ற 18 படிகள் ஏறிச் சென்று அகிலம் காத்திடும் ஐயப்பன் பெருமையை தரிசித்தாலே சாலச் சிறந்தது. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.